Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
பூக்களால் ஒரு வாழ்க்கையை உருவாக்கினாய் நீயே. பிரிகிறாய் துணை சூழ்ந்திட நான் தனியனாகி போனேன்.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடிகர் பாண்டியன். நடிகர் பாண்டியன் அவர்களுடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ தான் பார்க்க போகிறோம். அவருடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சொல்லிக்கிற விஷயம், இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேண்டும். யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தல, யார் மீதும் மூட நம்பிக்கையை விதைக்கும் நிகழ்வல்ல, தன்னம்பிக்கையை விதைக்கும் நிகழ்வுன்னு சொல்லி நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. மறக்காம முதல் வேலையாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தால் இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஹாய் வணக்கம் நடிகர் பாண்டியன், உங்களுடைய ஆன்மா இருக்கா? நடிகர் பாண்டியன் அவர்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? நடிகர் பாண்டியன் அவர்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? ஆத்ம உலகத்தில் உங்கள் ஆன்மா எத்தனாவது நிலையில இருக்கு? ஆத்ம உலகத்தில் உங்களுடைய ஆத்மா எத்தனாவது நிலையில இருக்கு? ஆத்ம உலகத்தில் உங்களுடைய ஆத்மா எத்தனாவது நிலையில இருக்கு? காத்து கொண்டிருக்கிறோம் நடிகர் பாண்டியன் அவர்கள் குரல் ஒலிப்பதற்காக. ஆத்ம உலகத்தில் உங்களுடைய ஆத்மா எந்த நிலையில இருக்கு? நடிகர் பாண்டியன் அவர்களுடைய ஆத்மா எத்தனாவது நிலையில இருக்கு?
காத்து கொண்டிருக்கிறோம் உங்கள் குரல் ஒலிப்பதற்காக மட்டுமே. நடிகர் பாண்டியன் அவர்கள் குரல் ஒலிக்குமா? உங்களுடைய நிலையில் எத்தனாவது நிலை? உங்களுடைய நிலை எத்தனாவது நிலை? உங்களுடைய ஆத்ம நிலையில இரண்டாவது நிலையில எத்தனை மாதிரி விஷயங்கள் இருக்கு? உங்களுடைய இரண்டாவது நிலை ஆத்மாவில் உங்களுடைய உலகத்துல எந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு? நீர், நிலம், காற்று, ஆகாயம் இதெல்லாம் இருக்கா இல்லையா? ஆத்ம உலகத்தில் இருக்கும் யுக்தன் துலானி அவங்களுடைய உருவம் எப்படி இருக்கும்? ஆத்ம உலகத்தில் இருக்கக்கூடிய யுக்தன் துலானி அவங்களுடைய உருவம் எப்படி இருக்கும்? ஆத்ம உலகத்தில் இருக்கக்கூடிய யுக்தன் துலானி அவங்களுடைய உருவம் எப்படி இருக்கும்? உடலை விட்டு உயிர் பிரிந்தவுடன் அந்த உடல் என்ன ஆகும்? அந்த உயிர் என்ன ஆகும்? உடலை விட்டு வெளியே வரும் அந்த உயிர் எந்த வழியாக வரும்? நம்மளுடைய உடல்ல உயிர் வெளியே எந்த வழியாக வரும்? உடலை விட்டு வரும் உயிர் எந்த வழியாக வெளியே வரும்? நடிகர் பாண்டியன் அவர்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வியாக இது அமைஞ்சிருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அவர் பதில் சொல்வார் அப்படின்னு காத்துட்ருக்கோம். கண்டிப்பாக இதற்கான பதில் கிடைக்குமா?
உங்களுடைய ஆத்மாவின் கோபத்திற்கு காரணம் என்ன? யார் அந்த கோபத்திற்கு காரணம்? உங்களுடைய ஆத்மாவின் கோபத்திற்கு காரணம் யார்? உங்களுடைய ஆத்மாவின் கோபத்திற்கு யார் காரணம்?